சீமானின் வீரம் வீழ்ந்தே விட்டது, மானம் மண்டியிட்டே விட்டது. அதாவது இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல விஜயலட்சுமிக்கு எதிராக நொன்ன நெடுஞ்சாங்கடையா விழுந்திருக்கிறாரு, நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. அதாவது சமீப வருடங்கள்ல அந்த அம்மா விஜயலட்சுமிக்கு எதிராக என்னுடைய சொல் செயல் இதெல்லாம் ஏதாவது பாதிப்பை உண்டு பண்ணியிருந்தா, வலியை உண்டு பண்ணியிருந்தா அதுக்கு நான் நிபந்தனையற்ற மன்னிப்பை கேட்டுக்கிறேன், அது அத்தனையும் திரும்ப பெற்றுக்கிறேன் அப்படின்னு நொன்ன சுப்ரீம் கோர்ட்ல டோட்டலாக இன்னைக்கு சரண்டர் ஆயிருக்கிறாரு. நீங்களும் அந்த கூத்தை பார்த்துருப்பீங்க. இப்படி வரிப்புலி வாழை சுருட்டிக்கிட்டு படுத்துட்டதுனால காலை நீட்டி டோட்டலாக சரண்டர் ஆயிட்டதுனால ஜட்ஜ் ஐயாவும் போனா போகுதுன்னு மன்னிச்சு விட்டாரு. இந்த மன்னிப்பை அந்த அம்மா விஜயலட்சுமி ஏற்றுக்கிட்டாங்க. சரிதான், இந்த பஞ்சாயத்தை நாங்கள் இத்தோட முடிச்சு வைக்கிறோம், இனிமேல் ரெண்டு பேரும் வெளியில் போய் கச கசன்னு பேசிக்கிட்டு அலையக்கூடாது, பேசுறது பேட்டி கொடுக்கறது எழுதுறதுன்னு எதையும் வச்சுக்க கூடாது, நீங்கள் ரெண்டு பேரும் இந்த மேட்ரை இத்தோட மறந்துடணும், இது ஒரு வார்னிங் அப்படிங்கிற மாதிரி சுப்ரீம் கோர்ட் இந்த பஞ்சாயத்தை முடிச்சு வச்சிருக்குது. ஆனால் அந்த அம்மா தரப்புல இருந்து வேற ஒரு விஷயத்தையும் கேட்டிருக்கிறாங்க. சரிதாங்க, இவ்வளவையும் பண்ணிட்டு இவ்வளவு வலி வேதனைகளை எல்லாம் உண்டு பண்ணிட்டு கட்டம் கடைசியா மன்னிச்சுக்குங்க, நிபந்தனை இல்லாமல் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு நொன்ன ஒத்த வரியை சொல்லிட்டாருன்னா எல்லாம் முடிஞ்சு போச்சா? அதுக்காக நான் அனுபவிச்ச வலி வேதனையெல்லாம் இல்லாமல் ஆகுமா? எனக்கு பொருளாதார ரீதியாக ஏதாவது வேணும், நஷ்ட ஈடு வேணும், பார்த்து ஏதாவது செய்யுங்கன்னு சுப்ரீம் கோர்ட்டில் அந்த அம்மா ஒரு கோரிக்கையை வச்சிருக்குது. ஆனால் அதை கோர்ட் கன்சிடர் பண்ணிச்சா என்னன்னு இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக எந்த தகவலும் இல்லை. அநேகமாக அதை அவங்க கன்சிடர் பண்ணல, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த கேஸே முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே இதில் பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது, ரெண்டு பேரும் போய் பொழப்ப பாருங்க, மாறி மாறி வசப்பாடுற வேலையை இத்தோட விட்டுருங்க அப்படின்னு இந்த கேஸையே கோர்ட்டு முடிச்சு வச்சுட்டதுனால அந்த அம்மா கோரிக்கை நிராகரிக்கப்பட்டு விட்டதுங்கிற மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம், இது சம்பந்தமாக அதிகாரப்பூர்வ தகவல் வரட்டும், அப்போ அதை பற்றி பேசுவோம். ஒட்டு மொத்தமாக இந்த பஞ்சாயத்து தற்காலிகமாக ஒரு முடிவுக்கு வந்திருக்குது. நொன்ன நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு, அன்கண்டிஷனல் அப்பாலஜியை கேட்டு இந்த பஞ்சாயத்தை ஒரு மாதிரி முடிச்சு வச்சிருக்கிறாரு. இதன் மூலமா நொன்ன சமீப நாட்கள்ல பேசுனதெல்லாம் கடைஞ்செடுத்த பித்தலாட்டம்ங்கிறது வெட்ட வெளிச்சமாகுது. ஏன்னா ஒரு 10-20 நாளைக்கு முன்னாடியே பத்திரிகையாளர் சந்திப்புல நொன்ன என்ன பேசினாரு? ஏங்க இப்படி கோர்ட்டு மன்னிப்பு கேட்டால் இந்த பஞ்சாயத்தை முடிச்சு வைக்கிறேன்னு சொல்லியிருக்கேன், அதுல உங்களோட நிலைப்பாடு என்னன்னு கேட்டா பத்திரிகையாளர்கள் மேல நொன்ன பாஞ்சு பிரான்னாரு. ஏங்க அப்படியெல்லாம் எங்கேங்க சொல்லியிருக்குது? நீங்க உங்க இஷ்ட கூந்தலுக்கு அவதூறு பேசுவீங்களா? இதெல்லாம் பேசுறதுக்கு வெக்க பண்ணுங்க, கோர்ட்டே சொல்லாத ஒரு விஷயத்தை நீங்களே எப்படிங்க சொல்லலாம் அப்படின்னு என்ன எகிரி எகிரினாரு. இப்போ நொன்ன மூஞ்சி எங்க கொண்டு போய் வச்சுக்கிறாருன்னு தெரியல. ஏன்டா இதெல்லாம் ஒரு மேட்ரா? சீமான்னாவே பித்தலாட்டம்னு தான்டா அர்த்தம். நொன்ன அந்த பக்கம் வேற மாதிரி பேசிட்டு இந்த பக்கம் வந்து அதுக்கு துளியும் சம்பந்தம் இல்லாம பேசுறதெல்லாம் இன்னைக்கு நேற்று நடக்கிற விஷயமா என்ன? லெஃப்ட்ல இண்டிகேட்டரை போட்டு ரைட்ல கையை போட்டு நொன்ன ஸ்ட்ரைட்டா போறதெல்லாம் இன்னைக்கு நேற்று நடக்கிறதா என்ன? நொன்னனின் 1001 பித்தலாட்டங்கள்ல இது ஒரு முக்கியமான பித்தலாட்டம், அவ்வளவுதாங்கிறீங்களா? உண்மைதான். ஆனா இப்பயும் இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்க தான் செய்யுது. நாளைக்கு நொன்ன என்ன சொல்ல போறாரு? நாளைக்கு பிரஸ் மீட்ல கேட்கறாங்கன்னு வைங்க, ஏங்க இப்படி அன்கண்டிஷனல் அப்பாலஜிஸ் எழுதி கொடுத்துட்டு அந்த கேஸ்ல இருந்து வெளியே வந்திருக்கீங்களே, இது என்னங்க கதை? நாங்கள் அன்னைக்கு கேட்டதுக்கு எகிர்னீங்களே, என்னங்க இது பித்தலாட்டம்னு கேட்டா நொன்ன இதுக்கு என்ன பதில சொல்ல போறாருங்கிறத இப்பயும் இதுல இருக்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்தான். தம்பி அதான் முடிஞ்சு போச்சு இல்லை தம்பி, அதை ஏன் தம்பி திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? கோர்ட் என்ன சொல்லியிருக்குது? இது சம்பந்தமா இனிமே யாருமே பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்குது. அது எங்களுக்கு மட்டும் இல்லை, நாங்கள் மட்டும் அதை பத்தி பேசக்கூடாதுன்னு கிடையாது, நீங்களும் தான் தம்பி அப்படின்னு உருட்ட போறாரா, இல்லை இதுக்கு வேற விஞ்ஞான ரீதியிலான விளக்கம்னு எதையாவது சொல்ல போறாரா தெரியல. என்ன சொன்னாலும் அது செமத்தியான என்டர்டெயின்மெண்ட் தான், அது ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்தான். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி இந்த பக்கம் நொன்ன டோட்டலாக சரண்டர் ஆயிட்டாரு. எப்படியாவது அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரணும்னு அன்கண்டிஷனல் அப்பாலஜிஸே எழுதி கொடுத்துட்டு ஒரு மாதிரி வெளியே வந்துட்டாருன்னு வைங்க. ஆனால் அந்த பக்கம் தம்பிகள் இன்னும் அடங்கின பாட்டை காணோம். அவனுங்க இன்னும் மல்லாக்க விழுந்தாலும் மண்டை உடையிலங்கிற மோட்லேயே தான் சுத்திக்கிட்டு இருக்கிறானுங்க. யார் சொன்னா எங்க அண்ணன் மன்னிப்பு கேட்டாருன்னு? அதுலயும் நம்ம ஊர் ஊடகங்கள்லாம் அயோக்கியத்தனமா பேசிக்கிட்டு இருக்குது, சீமான் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டாருன்னு. அங்க அண்ணன் ஃபைல் பண்ண அந்த அஃபிடவிட்ல மன்னிப்புங்கிற வார்த்தை எங்க இருக்குது அப்படின்னு உருட்டி தள்ளுறானுங்க. இது திமுகவின் திட்டமிட்ட சதி. திமுக கிட்ட காசு வாங்கிட்டு தான் நம்ம ஊர் ஊடகங்கள்லாம் இப்படி உருட்டிக்கிட்டு தெரியுது. உண்மையில நொன்ன மன்னிப்பெல்லாம் ஒரு மயிரும் கேட்கல, இது பித்தலாட்டம், அயோக்கியத்தனம் அப்படின்னு அழுது புலம்புறானுங்க, உருட்டி தள்ளுறானுங்க. ஆக்சுவலா இந்த பஞ்சாயத்தை முடிக்கிறதுல அண்ணனுக்கு இருக்கிற ஆர்வத்துல 5% கூட இந்த தம்பிகளுக்கு இருந்ததில்லைங்கிறது தான் பிராக்டிக்கலான உண்மை. இப்போ மட்டும் இல்லை, ஆரம்பத்துல இருந்தே இதுல அவங்களுக்கு ஏதோ ஒரு இன்பம் கிடைச்சிருக்குது. இந்த டாபிக்ங்கிறது தொடர்ந்து லைம் லைட்ல இருக்கணும், இந்த பஞ்சாயத்து ஒரு முடிவுக்கு வரக்கூடாதுங்கிறதுல தம்பிகள் கண்ணும் கருத்துமாவே தான் இருந்து வந்திருக்கிறானுங்க. அது என்ன காரணம்னு எனக்கு தெரியல. இதை பத்தி வெகுஜனம் பேசுறதுல இவனுங்களுக்கு ஏதோ இனம் புரியாத இன்பம் கிடைக்குதா என்னன்னு எனக்கு தெரியல. இவனுங்க இந்த பஞ்சாயத்தை முடிவுக்கு கொண்டு வரக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருந்திருக்கிறானுங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட் இப்போ இந்த பஞ்சாயத்தை பட்டுன்னு முடிச்சு வச்சதுல இவனுங்களுக்கெல்லாம் ஒரு வருத்தம் தான். பின்ன அங்க அண்ணனே சரண்டர் ஆயிட்டாரு, இவனுங்களுக்கு என்ன கேடு கூந்தல் வந்தது? இது அத்தோட கண்டும் காணாம போக வேண்டியதானே. நொன்ன மன்னிப்பு கேட்கலன்னு எதுக்கு இல்லாத ஒரு விஷயத்த இவனுங்க பேசிட்டு திரியிறானுங்கன்னு எனக்கு தெரியல. அடைய தற்குறிகளா, அண்ணன் ஒத்துனுட்டாரா, அண்ணன் ஒத்துக்கிட்டாரு, தாம் பேசுனது செயல்பட்டது எல்லாமே தப்பு, இதனால அந்த அம்மாவுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருந்தா பகிரங்கமா மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு அண்ணன் அத்தனை உண்மையை ஒத்துனுட்டாரா. ஏன்டா அடம் பிடிச்சிக்கிட்டு திரியிறீங்க, இன்னும் ஏன்டா முட்டு கொடுத்துக்கிட்டு திரியிறீங்க? சில விஷயங்களை எல்லாம் அப்படியே கண்டும் காணாம கடந்து போயிடணும். அதாவது ஒரு அரசியல் கட்சியோ ஒரு அரசியல் தலைவரையோ ஆதரிக்கிறோம்னா எல்லா விஷயத்தையும் டிஃபெண்ட் பண்ண முயற்சி பண்ணக்கூடாது. சில விஷயங்கள்லாம் வேற மாதிரி தான் போகும். சில நேரங்களில் நாம் நினைக்கிறதுக்கு நேர் ஆப்போசிட்டாக அவங்க செய்வாங்க, செயல்படுவாங்க, பல பின்விளைவுகள்லாம் ஏற்படும். அந்த நேரத்துல எல்லாம் அமைதியாக தான் இருக்கணும், அமைதியாக தான் கடந்து போகணும். இல்லைன்னா இந்த தற்கூரி அணில் கூட்டத்துக்கு உங்களுக்கு என்னடா வித்தியாசம்? அடிப்படையில் நீங்கள் எல்லாமே தற்கூரி கூட்டம் தான் வைங்க, இருந்தாலும் எங்ககிட்டயாவது அரசியல்னு ஒன்று இருக்குது, அந்த வெத்து வேட்டுகள்ட்டு ஒன்றுமே கிடையாது அப்படின்னு அந்த பக்கம் போய் உருட்டிக்கிட்டு இருக்கிறீங்களா? அந்த மெச்சூரிட்டி உண்மைன்னா அதில் ஒரு 5% உண்மை இருக்குதுன்னா இதெல்லாம் நீங்கள் கண்டு காணாம கடந்து போகணும். நொன்ன ஒத்துன்னு உண்டாருங்கிறத நீங்க ஒத்துக்குங்கடா, பழகிக்குங்கடா. இப்பயும் நீங்க பழைய மாதிரியே நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நாம தான் கீழே இருக்கிற கடைமட்டத்தில் இருக்கிற கடைஞ்செடுத்த கிறுக்கு கூமுட்ட தற்குறிகள்னு நீங்களா நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. உண்மை அது கிடையாது. உங்களுக்கு கீழே ஒரு குரூப் வந்துருச்சு. அணில் குஞ்சுகள்லாம் உங்களை விட கேவலம் கட்ட லெவலில் பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. அவனுங்களை விட கொஞ்சம் பெட்டராக காமிச்சிக்கணும்னா, கொஞ்சம் அறிவுபூர்வமான ஆட்களாக காமிச்சிக்கணும்னா இந்த மாதிரி விஷயங்களை கண்டுங்காணாமல் போகணும், பார்த்துங்க. அதே மாதிரி இவனுங்க இந்த விஷயத்தை நியாயப்படுத்துறதுக்காக, அதாவது நொன்ன நெடுஞ்சாங்கடையெல்லாம் ஒன்றும் விலை கிடையாது, ஒரு மாதிரி நேக்காக தான் உருட்டி இருக்கிறாருங்கிறத நியாயப்படுத்துறதுக்காக இவனுக்கு கொடுக்குற ஒரு முட்டி என்னன்னா, அதாவது அண்ணன் அங்கே கேட்டிருக்கிற அப்பாலஜியை கவனித்து பார்த்தீங்களா? என்ன எங்கள் அண்ணன் அவர் மேலே சுமத்தப்பட்ட அத்தனை பாலியல் குற்றங்களும் உண்மைன்னு ஒத்துக்கிட்டா மன்னிப்பு கேட்டு வந்திருக்கிறாரு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அந்த அம்மா இவர் மேலே என்னென்ன குற்றச்சாட்டுகள் எல்லாம் சொல்லுச்சோ அது அத்தனையும் உண்மை, நான் அதை அத்தனையும் ஒத்துக்கிறேன். அந்த அம்மாவுக்கு நான் பண்ணின பாதிப்புகள் அத்தனையும் உண்மை, ஆனாலும் என்னை மன்னிச்சு இந்த கேஸ்ல இருந்து ரிலீஸ் பண்ணி விட்டுருங்க, மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் எங்கள் நொன்ன வெளியில் வர கிடையாது. அதை கவனிச்சிங்களா? என்னோட பேச்சு செயல்களின் மூலமாக ஏதாவது பாதிப்பு வந்திருந்ததுன்னா, அதாவது நொன்ன மேலே அந்த அம்மா அஃபீஷியலாக குற்றச்சாட்டுகளை முன் வச்சதுக்கு அப்புறமா என்ன சீமான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டாரு, பல வகையில் ஆசை காட்டிய என் வாழ்க்கையவே சீரழிச்சிட்டாரு, அதன் மூலமாக நான் பல பாதிப்புகளுக்கு ஆளாயிருக்கிறேன், எனக்கு நியாயம் வேணும்னு அந்த அம்மா எப்போ போலீஸுக்கு போச்சோ, கோர்ட்டு படி ஏறிச்சோ, அதுக்கப்புறமா நொன்ன பர்ஃபார்ம் பண்ணார்ல, பல வகையான உருட்டுகளை உருட்டினார்ல, அந்த சொல்லுக்கும் செயலுக்கும் தான் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அதையெல்லாம் திரும்ப பெற்றுக்கிறேன்னு தான் எங்க நொன்ன மன்னிப்பு கடிதத்தை கொடுத்துருக்கிறாரே தவிர அவர் மீதான பாலியல் குற்றச்சாட்டுகள் அத்தனையும் உண்மைன்னு ஒத்துக்கிட்டுலாம் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி தம்பிகள் உருட்டி தள்ளி இருக்கிறானுங்க. ஏன்டா இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறீங்களா? இதெல்லாம் என்னன்னு உங்களுக்கு தெரியுதா? ஆக்சுவலாக நொன்ன என்ன சொல்லியிருக்கனா, இந்த மண்டி இடாத மானா வீழ்ந்து விடாத வீரம்லாம் உண்மைன்னா உங்க நொன்னை எப்படா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கனா, மன்னிப்பாவது மயராவது அதையெல்லாம் நான் எதையும் கேட்க மாட்டேன். என் சைடில் என்ன தப்பு இருக்குதுன்னு நான் கேட்குறேன். நான் எந்த தப்பையும் பண்ணலை, அந்த அம்மாவுக்கு எதிராக எந்த அவதூறு பேச்சையும் பேசலை, எந்த வன்மையான வார்த்தைகளை யூஸ் பண்ணி அந்த அம்மாவுக்கு வலியை உண்டு பண்ணலை, என் சைடில் எந்த தப்பும் இல்லை, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு உங்க நொன்ன கெத்தா நின்றுருந்தாருன்னா தான் இந்த மண்டி விடாத மான வீழ்ந்து விடாத வீரமெல்லாம் உண்மை, உங்கள் நொன்னன் சைடில் எந்த தப்பும் இல்லைன்னு அர்த்தம். அதை விட்டு விட்டு இப்படி உருட்டி விட்டு அதெல்லாம் தப்பு தான், பேசுனதெல்லாம் தப்பு தான், என் மனைவியை கூட வச்சுக்கிட்டு இஷ்ட கூந்தலுக்கு பேசணும்ல, போயும் போயும் பழகிறதுக்கு உனக்கு அந்த மூஞ்சி தான் கிடைச்சிதான்னு என் மனைவியே சொன்னான்னு எல்லாம் குடும்பமாக சேர்ந்து இழிச்சுக்கிட்டு நின்னாங்கல்ல, ஈன்னு இழிச்சுக்கிட்டு நின்னாங்கல்ல, அதெல்லாம் தப்புன்னு தான் இப்போ உங்க நொன்ன மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. இதெல்லாம் கிட்டத்தட்ட பாலியல் குற்றச்சாட்டையே ஒத்துக்கிட்ட மாதிரி தான். ஒத்துக்கிட்ட மாதிரி என்ன ஒத்துக்கிட்ட மாதிரியா? அதான் உங்க நொன்ன ஓப்பனாக மைக்கை போட்டு ஊருக்கே அனௌன்ஸ் பண்ணாரு. அது விருப்பப்பட்ட வந்துவிட்டு ஆசைப்பட்டு வந்துட்டு இப்போ என்ன மாற்றி பேசுறத, நான் என்னமோ குச்சிக்குள்ளே கொண்டு போய் வச்சு வன்புணர்வு பண்ண மாதிரியே இஷ்ட கூந்தலுக்கு எதையாவது பேசுறதா அப்படின்னு நொன்னந்தான் அந்த பக்கம் ஓப்பனாக ஒப்புதல் வாக்குமூலத்தையே கொடுத்துட்டாரு. அப்புறம் என்ன இன்னமும் டிஃபன் பண்ணிக்கிட்டு திரியிறீங்க?
அடுத்தவங்களையெல்லாம் அயோக்கியர்கள்னு சொல்லி ஆர்கசம் அடைஞ்சிக்கிட்டு திரியிறீங்க. பார்த்து பக்குவமாக நடந்துக்கடா. திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு கீழே கேடுகட்ட அணில் குஞ்சுகள் கூட்டம் வந்திருக்குதுடா. நீங்கள் ஒரு கடைஞ்செடுத்த கிறுக்கு கூமுட்ட கூட்டம்னா அவங்க காட்டுத்தனமான கிறுக்கு கூட்டமாக இருக்கிறாங்க. கொஞ்சம் அவங்கள விட மேலே இருக்கிற மாதிரி காட்டிக்கணும்னா கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நடந்துங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் முட்டு கொடுக்காதீங்க. மற்றபடி தம்பிகள் இன்னொரு உருட்டை உருட்டிக்கிட்டு இருக்கிறானுங்க. அதாவது இனிமே அண்ணனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அண்ணனுக்கு எதிராக இருந்த அத்தனை விஷயங்களும் ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. இந்த திமுக ஆதரவாளர்கள், பெரியாரிஸ்டுகள், இன்ன பிற முற்போக்காளர்கள்லாம் நொன்னனை இந்த விஷயத்தை வச்சு தான் வீழ்த்தணும்னு நினைச்சாங்க. அந்த ஆயுதத்தைய, அவங்களுடைய கடைசி ஆயுதத்தைய இந்த விஜயலட்சுமி, நடிகை விஜயலட்சுமிங்கிற இந்த கடைசி ஆயுதத்தைய நொன்ன தன் ராஜதந்திரத்தின் மூலமா அழிச்சு ஒழிச்சிட்டாரு. ஒரு மாதிரி அந்த பஞ்சாயத்தை முடிவுக்கு கொண்டு வந்துட்டாரு. அடுத்த அதிபர் அண்ணன் தான். ஏன்னா அண்ணனுக்கு இனிமே எதிராக பயன்படுத்துறதுக்கு உண்டான ஆயுதம்னு அவங்க கிட்ட எதுவுமே கிடையாது. அடுத்த அதிபர் கன்ஃபார்மா அண்ணன் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் சில கூமட தம்பிகள் உருட்டிக்கிட்டு இருக்கிறானுங்க. இதுக்கெல்லாம் எதுல சிரிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா இந்த விஜயலட்சுமியை நம்பி தான், இந்த விஜயலட்சுமி பஞ்சாயத்தை நம்பி தான் சீமானுக்கு எதிராக நாம இது நாள் வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கிறோமா? அடைய தற்கூரி முண்டங்களா, அப்படியெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க இன்னும் கொடூரமான அறியாமையில இருக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். அடிப்படையில் இந்த விஜயலட்சுமி பஞ்சாயத்துங்கிறது என்ன? அந்த அம்மாவே ரோட்டுக்கு வருது, அந்த அம்மாவே தான் பாதிக்கப்பட்டதா பஞ்சாயத்தை கூட்டுது. சீமான் என்ன பல வகையில ஏமாத்திட்டாரு, நான் அதனால பாதிக்கப்பட்டிருக்கிறேன், எனக்கு நியாயம் வேணும் அப்படின்னு அந்த அம்மாவே வெளியில வருது, பேசுது, ஆதாரங்களை வெளியிடுது. நொன்னங்கிட்ட அதற்குண்டான பதில்னு எதுவும் இல்லை, திருட்டு மொழி முழிக்கிறாப்புல. அதை வச்சு சரி அந்த அம்மா பாதிக்கப்பட்டு தான் இருக்கும் போல, அப்படி ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருந்தா அதுக்கு நியாயம் கிடைக்கணும் தானேங்கிற அடிப்படையில் நாம அந்த அம்மாவுக்கு ஆதரவாக பல நேரங்களில் பேசி வந்திருக்கிறோம். பாதிக்கப்பட்டவங்க யாரா இருந்தாலும் அவங்க கூட நாம நிற்கணுங்கிற அடிப்படையில் அந்த அம்மாவுக்கு ஆதரவாக பல நேரங்களில் நாம பேசியிருக்கிறோம். அவ்வளவுதான். அதை தாண்டி அந்த அம்மா பஞ்சாயத்துக்கு நமக்கு என்ன சம்பந்தம்? சீமான் அரசியலை பல்வேறு வகையான கருத்தியல் தளங்களில் எதிர்த்து சண்டை போடுறத நாம் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறோம். அதுதான் ரொம்ப முக்கியமானது. தற்கூரி கூமட்ட தம்பிகள்லாம் புரிஞ்சுக்க வேண்டியதுங்கிறது அதுதான். சீமானோட ஆடு மாடு மேய்க்கிற பித்தலாட்டத்தில் ஆரம்பிச்சு இந்த பாலின் சந்தை மதிப்பு பல லட்சம் கோடியில இருந்து இன்னும் வாயை திறந்தா நொன்னா பித்தலாட்டமே தானே பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அதை எதிர்த்து பேசுறத, அதை கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்கிற வேலையைத்தான் நம்ம தொடர்ச்சியாக செஞ்சு வந்துகிட்டு இருக்கோமே தவிர, இந்த அம்மா விஜயலட்சுமி இல்லைன்னா சீமானை வெளுக்காம நாம விட்டுருவோமா? அப்படியெல்லாம் கூமுட்ட தம்பிகள் நினைச்சானுங்கன்னா அணில் குஞ்சுகளை விட கேவலம் கெட்ட தற்கூரி நிலைமையில் அவனுக்கு இருக்கிறானுங்கன்னு தான் அர்த்தம். அது மட்டும் இல்லாம சீமானோட அரசியல்ங்கிறதே அவதூறு தான். கடந்த 15 வருஷமா நொன்ன தொடர்ச்சியா அவதூறுகளை பரப்பி தான் தன்னோட வயிறை வளர்த்துக்கிட்டு இருக்கிறாப்புல. அத்தனையும் அவதூறுகள் தான். இந்த திராவிடத்துக்கு எதிராக பேசுறதுல இருந்து, பெரியாருக்கு எதிராக பேசுறதுல இருந்து, இங்க சமீப வருடங்கள்ல, அதாவது திராவிட கட்சிகள் ஆட்சியை பிடிச்சதுக்கு அப்புறமா இங்க நடந்த பல நல்ல விஷயங்களை, பல என்ன ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை மறைச்சு அதையெல்லாம் அயோக்கியத்தனம்னு பேசி தொடர்ச்சியா அவதூறுகளை பரப்பி தான் நொன்ன வயிறு வளர்த்து வந்திருக்கிறாரு. இந்த சீமானுக்கு எதிராக இந்த எச்ச சீமானோட கடைஞ்செடுத்த பித்தலாட்ட அயோக்கியத்தனமான அரசியலை அம்பலப்படுத்துற வேலையை தான் நம்ம தொடர்ச்சியா செய்யறோம். திரும்பவும் சொல்றேன், அவனுங்க அப்படி நினைச்சானுங்கன்னா அணில் குஞ்சுகளை விட ஆகச்சிறந்த தற்குறிகளாக தான் இவனுங்க இருக்கானுங்கன்னு அர்த்தம். அதெல்லாம் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. அடிப்படையில் அந்த வெத்து வேட்டு விஜய் ஆகட்டும், இந்த இத்து போன சீமான் ஆகட்டும், இவங்கெல்லாம் அரசியல் களத்திலிருந்தே அப்புறப்படுத்தப்பட வேண்டிய ஆட்கள். ஏன்னா நொன்ன பெரியாரை எதிர்த்து திராவிடத்தை வீழ்த்த பார்த்தாப்புல முடியல. இப்போ பெரியாரை கையில் எடுத்து திராவிட கட்சிகளை பலவீனப்படுத்துறோம் பாருன்னு அந்த வீணா போன விஜய் வந்திருக்காப்புல. எல்லாம் அடிப்படையில் ஒண்ணுதான். அந்த பக்கம் விஜய் திரையில படம் ஓட்டினாப்புலன்னா இந்த பக்கம் நொன்ன வாயிலேயே படம் ஓட்டுறாப்புல, அவ்வளவுதான். இவங்க எல்லாருடைய அடிப்படை நோக்கம்ங்கிறது ஒண்ணுதான். திராவிட கருத்தியலுக்குள்ள சமூக நீதி, சமத்துவம், சுயமரியாதை இந்த மாதிரியான கருத்தியலுக்குள்ள தமிழ்நாட்டு இளைஞர்கள் போயிடக்கூடாது. அது ஏதோ கெட்ட வார்த்தை மாதிரியும், திமுகன்னா அது ஏதோ தமிழர்களுக்கு எதிரான குரூப் மாதிரியும், இந்த மண்ணிலிருந்து அழித்தொழிக்கப்பட வேண்டிய சக்திங்கிற மாதிரியும் ஒரு நேரேட்டிவை செட் பண்றதும் அதை பிராக்டிக்கலா சாத்தியப்படுத்துறதும் தான் இவங்களோட நோக்கம். அதுக்காக தான் இவங்கெல்லாம் அரசியலுக்குள்ளேயே வந்திருக்கிறாங்க. அதனால யார் மன்னிச்சாலும் இந்த குரூப்பையெல்லாம் மன்னிக்கவே முடியாது. இவங்களோட வெத்து வேட்டுத்தனங்களையும் பித்தலாட்டங்களையும் அம்பலப்படுத்துற வேலையை நம்ம தொடர்ச்சியா செஞ்சுதான் ஆகணும். ஆனா இது இவங்களோட முடிஞ்சு போற விஷயம் கிடையாது. ஆம குஞ்சுகள், அணில் குஞ்சுகளை தொடர்ந்து கிளி குஞ்சுகள், எலி குஞ்சுகள்னு ஏதாவது வரத்தான் செய்யும். அத்தனையும் அப்படி மூட்டை திருவி சாக்கடையில எறிகிற வேலையை தொடர்ச்சியா செஞ்சுதான் ஆகணும். அதுதான் நம்மளை காப்பாத்திக்கிறதுக்கு உண்டான வழி. அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.